அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தோட இரண்டாவது வெள்ளிக்கிழமை. போன வெள்ளிக்கிழமை நம்ம வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு பார்த்துருந்தோம். அது என்ன அப்படின்னா, மாவிலையும் சாதாரணமாக நாம் தீப ஆரத்தி செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய கற்பூரமும் வைத்து நல்ல ஒரு வழிபாட்டு முறையை நம்ம சொல்லியிருந்தோம். போன வாரம் அதை செய்ய தவறியவர்கள் இந்த வாரம் அதை தாராளமாக செய்யலாம். ஏன்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதே அம்மனுடைய அருள் நமக்கு தினம் தினமும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அதிலும் ஆடி வெள்ளி அப்படின்னா நம்ம சொல்லவே தேவையில்லை. அந்த அம்மனோட சக்தி, உங்களுக்கு மனதுக்கு பிடித்த அம்பாளோட சக்தி வந்து ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். நீங்கள் என்ன ஒரு சின்ன வழிபாடு செஞ்சீங்கன்னாலும் இந்த ஆடி மாதத்தில் அது வந்து இரட்டிப்பு பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் இப்போ மா மதிய நேரத்தில் வரக்கூடிய ஒன்று டு ரெண்டு சுக்கிரஹோரை நேரத்துலையும் இதை நீங்கள் செய்யலாம். அல்லது இரவு வரக்கூடிய எட்டு டு ஒன்பது சுக்கிரஹோரை நேரத்துலையும் நீங்கள் செய்யலாம். இப்போ நான் இந்த வாரம் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் அடுத்த வாரமும் இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். பொதுவாகவே மாதம் ஒரு வெள்ளிக்கிழமையில இந்த வழிபாட்டை நீங்கள் செய்வது நல்லது. அதிலும் முதல் வெள்ளியில செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மகாலட்சுமி தாயாரோட அருளும் சுக்கிரனோட அருளும் நமக்கு முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் தான் வெள்ளிக்கிழமை. அதிலும் ஆடி வெள்ளி நம்ம தவற விடவே கூடாதுங்க. இந்த வழிபாடை சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். அந்த மாதிரி அசைவம் நான் தெரியாமல் சாப்பிட்டேன், நான் குளிச்சுட்டு செய்யலாமா அப்படின்னு தயவு செய்து கேட்காதீங்க. அதை மாதிரி செய்யக்கூடாது. இந்த வழிபாடு நம்ம எதற்காக செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தடையற்ற பணவரவு, சீரான பணவரவு நம்ம வாழ்க்கையில வந்துக்கிட்டே இருக்கணும். கணவருடைய வருமானத்துல எந்தவித தடைகளும் ஏற்படக்கூடாது. நல்ல ஒரு பணவரவு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம செய்ய போறோம். அதாவது சம்பளம் வரமாட்டேங்குது, சரியா வேலை கிடைக்க மாட்டேங்குது. இப்ப நிறைய பேர் வந்து இந்த ஆட்டோ ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்க, இல்லை லாரி பிஸ்னஸ்லாம் பண்றவங்க வந்து நிறைய சவாரிக்கு போக மாட்டேங்குது, சும்மாவே இருக்குது எங்ககிட்ட வண்டி வாகனங்கள்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் தீர்வதற்கு பணம் உங்களிடம் எப்பொழுதும் உங்கள் கைகளில் வந்து புழங்கிட்டே இருப்பதற்கு நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். அதை மாதிரி வீட்டிலேயே சொந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வர்றது, நிறைய புக்கிங்ஸ் இருக்கிறதுக்கு இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். நம்ம சேனலில் எப்பொழுதுமே சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்களாக தான் இருக்கும். இதை தவிர நீங்கள் ஆடி வெள்ளியில் விளக்கு பூஜை, லக்ஷ்மி பூஜை, கனகதாரா பூஜை, இது எல்லாமே நீங்கள் செய்யலாம். நம்ம விளக்கு பூஜை எப்படி செய்யணும், கனகதாரா பூஜை எப்படி செய்யணும்னு நம்ம போன வருடமே பதிவுகள்லாம் போட்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அனைத்தையும் பார்த்து வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ வாங்க, என்னென்ன பொருட்கள்லாம் இந்த ஒரு வழிபாட்டுக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதன்படியே நீங்களும் செய்யுங்க. இப்போது இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதை மாதிரி ஒரு கண்ணாடி பவுலில் நான் கொஞ்சம் கல்லுப்பு வந்து எடுத்திருக்கிறேன். பூஜை அறையில் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அந்த கல்லுப்பு பாக்கெட்டில் இருந்து தான் நான் கல்லுப்பு எடுத்திருக்கிறேன். இப்போ அசைவம் சமைக்கிறவங்க உங்கள் சமையல் அறையிலேருந்து கல்லுப்பு எடுக்காதீங்க. புதுசாக ஒரு பாக்கெட் வாங்கி நீங்கள் அதிலிருந்து பயன்படுத்திட்டு இந்த இந்த வழிபாட்டிற்கு பயன்படுத்திட்டு நீங்கள் வந்து பூஜை அறையிலேயே அந்த புது பாக்கெட்டை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வேப்பிள்ளை, நல்ல கொழுந்து நிலையில் இருக்கக்கூடிய வேப்பிள்ளை, பூச்சி அரிக்காத வேப்பிள்ளை இலைகள் எடுத்துக்கோங்க. பூக்கள், ஓ வசம்பு ஒரு துண்டு, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி. அதுக்கப்புறம் வந்து நான் பதினோரு ரூபாய் நாணயம் எடுத்திருக்கிறேன். நீங்கள் பதினோரு ரூபாயோ அல்லது வந்து ஐம்பத்தொன்னோ நூற்றி ஒன்றோ இரநூத்தி ஒன்றோ எது வேணாலும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இது வந்து கண்ணாடி நம்மளுடைய பூஜை அறையில் பூஜை பர்பஸுக்குன்னு பயன்படுத்தக்கூடிய கண்ணாடியை நீங்கள் எடுத்துக்கோங்க. முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை நம்ம எடுத்துகிட்டு வந்து இந்த வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா அது வந்து நம்ம டெய்லி யூஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுவோம், அதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அப்படி என்கிட்ட எதுவுமே இல்லை, பூஜை அறைக்குன்னு ஒரு தனி கண்ணாடியே இல்லை அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமை முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி ஒரு சின்ன சைஸ் வாங்கிக்கோங்க. அதை நிரந்தரமாக உங்கள் பூஜை அறையிலே சாமியோட படங்கள் தெரிகிற மாதிரி நீங்கள் அதை வந்து மாட்டி வச்சுக்கலாம். இப்போது நீங்கள் எட்டு டு ஒன்பது இப்போ செய்ய போகிறீங்க அல்லது ஒன்று டு ரெண்டு செய்ய போகிறீங்கன்னா உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ ஏற்றி வச்சுக்கோங்க. அதை மாதிரி சாம்பிராணியோ அகர்பத்தியோ அதையும் வந்து நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. ஏற்றி வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த மண் இந்த பவுலில் வந்து கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுல் எடுக்கலாம், அல்லது வந்து மண் எடுக்கலாம், அல்லதுனா செராமிக் கப்பு எடுத்துக்கலாம். மற்றபடி ஸ்டீல் பொருள்கள், உலோகப் பொருள்கள், வெள்ளியோ செம்பு பித்தளை எதுவுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இப்போ இந்த உப்பில் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கொஞ்சம் மஞ்சள் குங்குமத்தை போட்டுடலாம். இப்போ நம்ம இதில் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வேப்பிலைகள் வந்து வச்சிடலாம். சரிங்களா? வேப்பிலையை வச்சுட்டு நீங்கள் அடுத்து வைக்கக்கூடிய பொருள் வந்து இந்த சில்லற நாணயங்கள். இந்த சில்லற நாணயங்கள் இரவு மட்டும்தான் இந்த உப்போடு இருக்க போது, அதனால் நீங்கள் பயப்படாமல் நோட்டாகவும் வைக்கலாம், நாணயங்களாகவும் வைக்கலாம். வச்சுட்டு ஒரு பூவும் வச்சிடுங்க. இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த பொருளை எல்லாம் நீங்கள் வச்சுட்டு இதற்கு முன்பு வந்து ஒரு கண்ணாடியை நீங்கள் வச்சிடுங்க. இதனுடைய உருவம் எல்லாமே அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கணும். ஸோ நம்ம கண்ணாடியை எதற்காக வைக்கிறோன்னா, அந்த பொருள்கள் எல்லாம் வந்து ரெட்டிப்பாக தெரியும். இதில் இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் அதில் தெரியும். அப்படிங்கிறதால தான் நம்ம வந்து கண்ணாடியை இதுக்கு முன்பு வைக்கிறோம். நம்ம சேனலில் நிறைய வழிபாடுகள் இதை மாதிரி நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து இப்படி வைக்கலாம். இல்லை சின்னதாக மே கீழே ஏதாவது ஒரு பொருள் வச்சுட்டு கொஞ்சம் ஹைட்டை ஏற்றுறதுனா இதோட பிம்பம் வந்து இந்த கண்ணாடியில் அப்படியே தெரியணும். சரிங்களா? இப்படி நல்லா தெரியணும். ஸோ அதை மாதிரி நீங்கள் வச்சிடுங்க. இதை வச்சுட்டு இந்த இரவு முழுவதும் அது வந்து அப்படியே உங்கள் பூஜை அறையிலே இருக்கணும். இது நீங்கள் வந்து நைட் லேம்ப் போட்டுட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் படுக்க போயிடலாம். மறுநாள் காலையில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வசம்பு இந்த பதினோரு ரூபாயை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிடலாம். அதாவது சனிக்கிழமை காலையில் நீங்கள் அதை மாதிரி வச்சிடலாம். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வே சில பேருக்கு வேப்பிலை கிடைக்காது, பூ கிடைக்காது அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு உப்பு, மஞ்சள், குங்குமம், வசம்பு, ரூபாய், அந்த ரூபாய் வந்து தெரிகிற மாதிரி இந்த கண்ணாடியில் இந்த ரூபாய் வந்து தெரிகிற மாதிரி நீங்கள் வச்சிடுங்க. அதை மட்டும் நீங்கள் பண்ணிங்கனாலே போதும். நம்மளுக்கு வர வேண்டிய பணம், அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் ஒட்டு மொத்தமாக நீங்கிடும். இப்போ வந்து அரியர் பணம் இவ்வளோ வர வேண்டியது இருக்குது, இந்த பணம் வெளியில் கொடுத்த பணம் எங்களுக்கு இன்னும் திரும்பி வரல அப்படின்லாம் இருக்கும். அந்த பணம் எல்லாமே தங்கு தடையின்றி வரும். வருமானம் அப்படிங்கிறது இரட்டிப்பாகும். ப்ரமோஷன் மாதிரி கிடைச்சி அதிக சம்பளம் கிடைக்கும். அல்லது சொந்த தொழில் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு நிறைய ஆர்டர் வந்து நிறைய லாபம் அப்படிங்கிறது வரும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணமானது இருமடங்கு அல்லது மும்மடங்காக பெருகிட்டு தாங்க இருக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு. இதை மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. எனக்கு வர வேண்டிய பணம் எல்லாம் வரணும், எங்கள் வீட்டில் எந்த ஒரு சூழலிலும் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த வசம்போட இந்த காசை வைக்கிறது அவ்வளவு நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.